கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் 2025 சட்டமன்றத்தில் மீண்டும் பரபரப்பை கிளப்பி இருக்கக்கூடிய கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் யார் கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு. அப்போ கச்சத்தீவு யார் இலங்கை கிட்ட கொடுத்தாங்க? எல்லாரும் சொல்கிற மாதிரி கலைஞர் கருணாநிதி தான் கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தாரா, இல்லை இந்திரா காந்தி அம்மையார் தான் கச்சத்தீவை எடுத்து இலங்கைக்கு கொடுத்தாங்களா? என்ன நடந்தது? உள்ளது உள்ளபடி தெள்ள தெளிவாக பார்த்து விடலாம். இது News kalatta. ஃபஸ்ட்டு கச்சத்தீவு எங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரம் பக்கத்தில் தான் இந்த கச்சத்தீவானது இருக்குது. இலங்கைக்கும் இதுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இதனுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 245 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதை யார் ஆண்டு வந்தது பார்த்தீங்கன்னா, நாயக்க மன்னர்கள் தான் இந்த கச்சத்தீவை ஃபஸ்ட்டு ஆண்டு வராங்க. அங்கே ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, அந்தோணியார் கோயிலை கட்டுறாங்க. அப்போது இலங்கையை சேர்ந்தவர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்களும் எல்லோருமே இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுறது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. பிறகு யார் கண்ட்ரோலுக்கு அந்த கச்சத்தீவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னர் அவருடைய கண்ட்ரோலுக்கு இந்த கச்சத்தீவானது எடுக்கிறாரு. பிறகு ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் எல்லா பகுதியும் மதராஸ் மாகாணம், மும்பை மாகாணம், கொல்கத்தா மாகாணம் என்று மூன்று மாகாணம் பிரிக்கிறாங்க. அந்த மாகாணத்துக்கு கீழே தான் இந்த கச்சத்தீவானது வருது. சென்னை மாகாணத்துக்கு கீழே இந்த கச்சத்தீவானது வருது. பிறகு நாட்கள் கடக்குது. இந்தியாவானது சுதந்திரம் அடையுது 1947. 1950இல் குடியரசு ஆகுது. பிறகு அப்போ கச்சத்தீவு எப்போ இலங்கைக்கானது கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1963இல் ஆட்சி பொறுப்பேற்ற காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜவஹர்லால் நேரு அவருடைய மகள் இந்திரா காந்தி அவர்கள் 1973இல் எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட அவங்க யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா, இலங்கையுடைய அதிபராக இருக்கக்கூடிய சிறிமாவோ பண்டார நாயக்க அவங்கக்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை. என்ன பேச்சுவார்த்தைன்னா, இலங்கை வந்து கச்சத்தீவை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டதாகவும், அதுக்கு இந்திரா காந்தி அம்மையார் மறுப்பு தெரிவிக்காமல் ஓகே அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. திரும்ப எப்போது சரி பேச்சுவார்த்தை முடிஞ்சிச்சு, எப்போது ஒப்பந்தத்துக்கு சைன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 1976இல் ஜூன் மாதம் 26ஆம் தேதி கொழும்புல கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அப்போது இந்திரா காந்தி அம்மையார் இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடியவங்க, அவங்க இந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சைன் பண்ணுறாங்க. அப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்பொழுது தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். அவருக்கு அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 100% தெரியும். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கேவல் சிங் என்பவர் தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்களை சந்தித்து, இது போன்று கச்சத்தீவை நாங்கள் இலங்கைக்கு கொடுக்க ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு, இது விஷயமா உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டதுக்கு அவர் எதிராக எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்பதுதான் வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. சரி, அப்போது 2 நாட்கள் கழித்து ஜூன் மாதம் 28 டெல்லியில் கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அப்போது அந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவில் தமிழர்களும் சரி இலங்கையை சேர்ந்தவங்களும் சரி கச்சத்தீவுக்கு போகலாம், மீன் பிடிக்கலாம், அந்தோனியார் கோவிலுக்கு வழிபடலாம், எல்லா விஷயத்துக்கும் பெர்மிஷன் அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்ணுறாங்க. அப்போ எப்போ பிரச்சனையானது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1976இல் தான் பிரச்சனையானது ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணூர் ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுகிறது. அந்த எண்ணூர் ஒப்பந்தத்தில் இலங்கை சேர்ந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை சேர்ந்தவர்கள் யாரும் கச்சத்தீவுக்கு மீன் பிடிக்க வரக்கூடாது, கச்சத்தீவுக்கு மீன் பிடிக்க வந்தால் அவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவார்கள், தடை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்பொழுது தமிழகத்திற்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பிரதமராக இருந்தவர்கள், முதலமைச்சராக இருந்தவர்கள் யாரும் இதை எதிர்த்து ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் நடைபெறுகிறது. 1977 வரைக்குமே யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1977லேருந்து 1987 வரைக்கும் யார் இருந்தாங்கன்னா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்தார். அதுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் வந்தார். திரும்ப மறுபடியும் யார் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1991இல் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று அவர் என்ன ஒரு விஷயத்தை சட்டமன்றத்தை சொல்கிறாங்கன்னா, கச்சத்தீவை நான் திரும்ப மீட்க போராடப் போகிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் என்ற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அதை சட்டமாக மாற்ற முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த சட்டமாக மாற்றப்படவில்லை, கிணற்றில் போடப்படுகிறது. திரும்ப அம்மையார் என்ன பண்ணுறாங்க, நாட்கள் கடந்து செல்கிறது. 2008இல் உச்ச நீதிமன்றத்தை நாடுகிறார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்பொழுது இந்தியாவுடைய தலைமை நீதிபதி என்ன ஒரு விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்க எந்த ஒரு பகுதியும் அண்டை நாடுகளுக்கு கொடுக்கப்படும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சட்ட திருத்தம் செய்யணும். சட்ட திருத்தம் செஞ்சால் மட்டுமே அது அஃபிஷியலாக நம்ம மற்ற நாடுகளுக்கு கொடுத்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி அப்படின்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தையும் மேற்கோள் காட்டியிருக்காரு. என்னன்னா, 1960இல் பெருவாரி யூனியன் என்ற ஒரு வழக்கு இருந்தது. அந்த பெருவாரி யூனியன் என்பது ஒரு இந்தியாவுடைய ஒரு பகுதி. இந்த இந்தியாவுடைய ஒரு பகுதி இப்போ நம்ம தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு இல்லை. இது யார்கிட்ட கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கொடுத்தோம். இந்த பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்படும் போது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து தான் இந்த பகுதி நமக்கு இந்தியாவுக்கு இல்லை, இனிமேல் இது பாகிஸ்தானுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தோம். அதே போல் கச்சத்தீவுக்கும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, வெறும் ஒப்பந்தம் மட்டுமே போடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. பிறகு நாட்கள் கிடக்குது. 2014இல் முகுல் ராய், இந்தியாவுடைய அட்டார்னி ஜெனரலாக இருக்கக்கூடிய முகுல் ராய் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்தது தான், திரும்ப பெறும் முயற்சி செய்தாலும் திரும்ப கிடைக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவர் முன்வைத்திருந்தார். இப்பொழுது எதுக்கு நான் இதை பற்றி அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 2025இல் ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை மீட்பு தீர்மானம் ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காரு. எந்த அளவுக்கு இவர் கச்சத்தீவை மீட்பாரா, இல்லை அவங்க அப்பா கச்சத்தீவை கொடுத்தாரு, மகன் கச்சத்தீவை மீட்டு தமிழர்களுக்கு கொடுப்பாரா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இப்போ எதுக்கு இந்த கச்சத்தீவை எடுத்து இவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட மீனவர்கள் போராட்டம், எங்கே பார்த்தாலுமே மீனவர்கள் பிடிபட்டு சுடுபடுகிறார்கள். யார் கையில்னு பார்த்தீங்கன்னா இலங்கையுடைய கையில் சுடுபடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களும் ஏகப்பட்ட மீனவர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அம்மா அக்கா காளியம்மாள் கூட ஏகப்பட்ட போராட்டம் நடத்தியிருக்காங்க. இப்போது இது என்னதான் தீர்வு அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லணும்னா, இந்தியாவுக்கு ஒரு எல்லை கோடு இருக்குது. அந்த எல்லை கோடை மாற்றி அமைக்கணும்னா நம்ம ஜெர்மனியில் இருக்க ஆம்பர்க் என்ற நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு எல்லையை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி கொடுங்க, எங்களுக்கு கச்சத்தீவு வரைக்கும் மீன் பிடிக்க கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி கொடுங்க எல்லையை அப்படின்னு கேட்டால், அந்த நீதிமன்றத்தில் இந்தியாவுக்கும் சரி தமிழகத்துக்கும் சரி ஒரு நீதி கிடைத்தால் மட்டுமே கச்சத்தீவானது தமிழகத்துக்கு சேரும், இந்தியாவுக்கும் சேரும் அப்படின்னு என்னுடைய தரப்பு வந்து எந்த அளவுக்கு திமுக அரசு இதுக்கு முயற்சி செய்து ஜெர்மனியில் போயிட்டு ஆம்பர்க் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை கொண்டு போவாங்களா என்றதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம். உள்ளது உள்ளபடி தெள்ள தெளிவாக சொல்லியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்தால் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. News kalattaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உடனுக்குடன் அறிய லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.